அந்த
மக்கள் போராட்ட முன்னணியின் ஏற்பாட்டில் யாழ்ப்பாணம் கொக்குவில் கலை இலக்கிய பேரவை மண்டபத்தில் இந்த கலந்துரையாடல் இன்று மாலை இடம்பெற்றது.
நீர்நிலங்களை நீர்நிலைகள்
இடதுசாரிகளை பொறுத்தவரை, நேர்மையான இடதுசாரிகளை பொறுத்தவரை நாங்கள் சொல்லுகிறோம், இது ஒரு கடன் பொறி என்று. எல்லோரும் இந்த அந்த காலங்களில் பத்திரிகைகளிலே பார்த்திருப்பீர்கள், சீனா தான் கடன் பொறி என்று சொல்லுவார். ஆனால் சீன கடன் அல்ல உண்மையான பொறி, இவர்கள் தான் உண்மையான கடன் பொறி. ஏன் என்று சொன்னால் இவர்கள் நிபந்தனை விதித்தார். எல்லோருக்கும் தெரியும், வெட் வரி பதினைந்து வீதமாக இருந்தது. கோதாபாயா வருகின்ற போது பன்னெண்டு வீதமாக இருந்தது. ரணில் வந்த பிற்பாடு அதை பதினைந்து வீதமாக்கி, அதன் பிற்பாடு அதை பத்தொன்பது வீதமாக்கினார்கள். இன்றைக்கு நாங்கள் அனுபவிக்கின்ற பொருளாதார நெருக்கடிகளுடைய பொருள்களுடைய விலைகளுடைய விலை ஏற்றத்துக்கு அடிப்படையாக விடயங்களிலே ஒன்று இந்த வட் வரி. அவர்கள் சொன்ன ஆலோசனை, சர்வதேச நாணய நிதியம் சொன்ன ஆலோசனையின் அடிப்படையிலே தான் அந்த வரிகளை.
அரசின் பொருளாதார திட்டங்களை சீரமைப்பதாக கூறிக்கொண்டு அரசின் சகல செயற்றிட்டங்களையும் ஒரு அரசு சுயாதீனமாக இயங்குவதை அல்லது ஒரு அரசின் அரசியல் பொருளாதார நிகழ்ச்சி நிரல்களை தலைகீழாக புரட்டி போட்டு தனக்கு தேவையான சகல விதமான நிகழ்ச்சி நிரலையும் மிக சூக்சுமமாக திணித்து கடன் வாங்குகின்ற அந்த தேசத்தை ஒரு கைபொம்மையாக வைத்துக்கொண்டு ஆட்டி வைக்கின்ற ஒரு வேலையை இந்த I M F நிறுவனம் வரலாறு நெடுகிலும் செய்து வருகின்றது.